நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டுருக்கோம். பரிகாரம் ஏன் பண்ணணும், பரிகாரம் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது ஒரு நாலஞ்சு காணொலியில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு அதை பாருங்கள். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது நமக்கு காலில் முள் குத்தித்து அப்படின்னா அதோடு நம்ம நடக்கிறதில்ல, அந்த முள்ளை எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி பார்க்குறோம். அப்படியே பிடிங்கணும்னா வந்துருமா அப்படின்னு பார்க்குறோம். இல்லைன்னா ஒரு சின்ன ஊசியாலேயோ அல்லது நமக்கு வச்சிருக்கிற பின்னாலேயோ சின்னதாக நம்முடைய வலிமையை காட்டி அந்த முள்ளை வெளில எடுத்து வெளில எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் தான் ரிலீஃப் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு சிறு சிறு வலிமையை தரக்கூடியது தான் பரிகாரங்கள். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போது அந்த மாதிரி நம்முடைய ஜாதகத்தில் வலிமை சேர்ப்பதற்கு அதாவது திங்ஸ் இருக்கா, அல்லது தோஷமாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு நமக்கு வலிமை இருக்கா, இதை ரெண்டும் சொல்லக்கூடியது தான் சார் பரிகாரம். அப்படிப்பட்ட பரிகார வரிசையில் நம்ம இது வரைக்கும் நிறைய பரிகாரங்கள் பார்த்தோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி. சனி இருக்கக்கூடியது சனீஸ்வரன், சனைஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பாவச் செயல்களுக்கு என்றுமே இடம் கொடுக்காதவன். யமனும் சனியும் மிகவும் நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்வார். ஆனால் நாம் சின்ன தப்பு செஞ்சாலும் அதற்குரிய தண்டனை நமக்கு கிடைக்கும். அதை கொடுத்து விடுபவன் சனைஸ்வரன் என்பது நமக்கு தெரியும். இந்த சனைஸ்வரனுக்கு ரெண்டு பேர் தான் ஆளாகாம இருந்தது. சிவபெருமானையும் பெருமாளையும் விட்டுருவோம். அது தவிர விநாயகரும் அடுத்து அனுமனும், இவர்களை மட்டும் சனீஸ்வரன் பிடிக்க முடியலன்னு நம்ம நிறைய அதை கேட்டிருக்கோம். நம்ம மனம் நிம்மதியா இல்லை அப்படின்னா அதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடியவன் சனீஸ்வரன். நமக்கு சனி எங்க இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சனி பகவான் இறைவன் அக்னி ரூபத்துல சனி பகவானுக்கு சாட்சி காட்சி தரான், நமக்கு சாட்சியா இருக்கான் அப்படின்னு சொல்வதுண்டு. சில பேர் சிலர் சொல்வதுண்டு பொங்கு சனி, மங்கு சனி, இப்படியெல்லாம் நமக்கு வரக்கூடிய ஏழர் நாட்டு சனியை சொல்லுவார்கள். ஸோ சனீஸ்வரன் நம்முடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கார், எங்கே ஏற்றம் பெற்றிருக்கார்? சனீஸ்வரனால் நமக்கு வரக்கூடிய அர்த்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, ஏழர் நாட்டு சனி, இப்படி பலவிதமான கிட்டத்தட்ட சொல்லணும்னா பன்னெண்டு கட்டத்தில் எட்டு கட்டத்தில் சனி இருக்கிறது ஒவ்வொன்றும் ஏதாவது கொடுத்துட்டே இருப்பார் அப்படின்னு. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஏழு நாட்டு சனியும் போதுதான் பலர் இந்த நாட்டினுடைய சிஎம்ஆவும் பிஎம்ஆவும் ஆயிருக்காங்க. உச்ச நிலையை தொட்டதும் ஏழு நாட்டு சனியும் போதுதான். சனி அவனுடைய தசையில சனி மட்டும் நன்றாக இருந்தானே ஆனால் நாம் நிச்சயமாக உச்சத்தை தொடுவது சந்தேகமே இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று, இந்த அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனியோ ஏழாம் நாட்டு சனியோ வந்ததுன்னா நிச்சயமாக நம்முடைய உழைப்பு அதிகமாக தேவைப்படும் சார். நம்ம இப்போ ஒரு ஆறு மணி நேரம் உழைக்கிறோம் அப்படின்னா ஏழு மணி நேரம் உழைக்கணும். சாதாரணமாக ஒரு கம்பெனிலேயோ ஒரு இடத்துல உழைக்கிறோம்னா எட்டு எட்டரை மணி நேரம் உழைக்கணும்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு வந்து ஒம்பது மணி நேரம், ஒன்பதரை மணி நேரம், பத்து மணி நேரம் உழைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்று, சில நடிகர்கள் உச்ச நிலையை அடைந்ததற்கு ஏழாம் நாட்டு சனி காரணமாக இருந்திருக்கு. அந்த நடிகர் உச்சநிலை பெறார் அப்படின்னா அவர் எப்படி நடிக்கணும்? ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு வருடத்திற்கு இரண்டு படங்கள் நடித்திருந்தவர் ஐந்து படங்கள் அல்லது ஆறு படங்கள் நடிச்சிருக்கார். அந்த ஆறு படங்கள்ல நான்கு படங்கள் வெள்ளி விழா கொண்டாடிருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அப்படின்னா அவருடைய உழைப்பு அதிகமாக தேவைப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அதனால் நம்ம உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடியவன் சனீஸ்வரன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தேஞ்சு போயிட மாட்டோம் சார். எப்படி இருந்தாலும் க கடைசியில் அந்த உடம்பு மண்ணோடு மண்ணாக போகிறது அல்லது தீக்கு இரையாக போகிறது. அதனால் உழைப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படாதீர்கள், கூச்சப்படாதீர்கள். உழைப்பதற்கு ரெடியாக இருங்க. ஏன்னா நமக்கு இந்த இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், பணம் பவிஷோடு இருக்கணும், புகழோடு இருக்கணும், பதவியோடு இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் உழைக்கணும். நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துங்க, அது அரசியல்வாதியாக இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அவர்கள் உழைப்பு அதிகமாக கொடுத்திருப்பார்கள் அல்லது உழைப்பு அதிகமாக செய்து கொண்டிருப்பார்கள், உழைத்து கொண்டிருப்பார்கள். உழைக்காமல் உட்கார்ந்த இடத்துல பணம் சேராது, பணம் காலியாயிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட சனீஸ்வரன் அக்னிக்கு ஈஸ்வரனாக இருக்கக்கூடியவன் நமக்கு எந்த இடத்துல எந்தெந்த விதத்தில் நமக்கு பரிபாலிக்கிறார். சனி நன்னா இருக்கணும். இப்போ ஏழு நாடு சனியோ அல்லது சனி தசையோ நடந்ததுன்னா சனி திசையில் நாம் என்னென்ன செஞ்சால் நல்லா இருக்கும், எப்படி வருமானம் பெருகும், அல்லது சனி தோஷம் இருக்குது, சனியினால் ஏதாவது தோஷம் பண்ணணும், அதுக்கு நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? ஒரு சில கோவிலுக்கு போயிட்டணும் அப்படிங்கிறது உண்டு. ஒரு சில விஷயங்கள் செஞ்சாகணும். ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறோம், அந்த நாம் அதை தான் பார்க்க போகிறோம். சனீஸ்வரனுக்கு நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு கோவில்கள், ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. சென்னைக்கு அருகாமையில் சில கோவில், திருநெல்வேலிக்கு அருகாமையில் சில கோவில். இப்படி நாம் பிறந்தது தமிழ்நாடு, தமிழை பற்றி தான் நாம் அதிகமாக பேசுகிறோம். நான் அதிகமாக பேசுகிறதும் தமிழை பற்றி தான், தமிழில் தான்.
அதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னா வேறு அதை பற்றி திங்க் பண்ணுவோமா? திங்க் பண்ண மாட்டோம். அந்த கவர்மெண்ட்டில் நமக்கு தெரிஞ்சவர் யார், நமக்கு அருகாமையில் ஏ ஒன்னா ஏ டூ எந்த கிளார்க் இருக்கார், அவரை பிடிச்சா நமக்கு இருக்கக்கூடிய இப்போ ஒரு ரீஜனல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம்னா ரீஜனல் மேனேஜரை நம்ம பார்க்க போகிறோம். எம்டியை தான் போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மேனேஜரை பார்த்து நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம். அப்படி நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.